வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்று 4/4/2025 வெள்ளிக்கிழமை 4 மணி அளவில் தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையினுடைய மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பேசுவது மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு வியாபாரி சங்கத்தினுடைய, தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் உங்கள் முத்துக்குமரனார் பேசுகிறேன். எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் ரத்னா ஜுவல்லரி தங்கநகை மாளிகையினுடைய அதிபர் ரவிக்குமார் அவருடைய முன்னிலையிலே இன்றைய கூட்டம் தொடங்குவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். பக்கத்தில் நம்முடைய பொதுமறை திருக்குறள் பேரவையுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய ஆலோசகர் அன்பு தம்பி அருள் வந்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் டிஎஸ்பி சுப்பிரமணியன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய பொதுச் செயலாளர் காத்தப்பன் அவர்கள், ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து தென்னவன் மற்றும் செங்கொடி, சண்முகம் அவர் அனைவருக்கும், இதை பார்த்துக் கொண்டிருக்கின்ற, கேட்டுக் கொண்டிருக்கின்ற, ரசித்துக் கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த வணிக பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தீர்மானம் முதலாவதாக எங்களுடைய கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா விஷ்ணு பிரசாத் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக நன்றி தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்று ஐயா அவர்கள் அவருடைய ஒலிப்பதிவை எனக்கு அனுப்பியிருந்தார்கள், அவருடைய குரல் பதிவை எனக்கு அனுப்பியிருந்தார்கள். நாடாளுமன்றத்திலே நம்முடைய கடலூர் மாவட்ட எம்பி அவர்கள் அருமையாக பேசியிருக்கின்றார்கள். அதை நேற்று அனுப்பியிருந்தார்கள். அதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் ஒரு 40-50 ஆண்டு காலமாக நானும் சரி, என்னுடைய நண்பரும் சரி, இந்த கடலூர் துறைமுகம் நகர் வளர்ச்சி அடைய வேண்டும், கடலூர் மாநகர் தமிழ்நாட்டிலே சிறந்த மாவட்டமாக திகழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் தினந்தோறும் அதற்காக பாடுபடுகின்றோம், தொண்டாற்றி வருகின்றோம். அந்த வகையிலே எங்களுக்கு கிடைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி அவர்கள் நேற்றைய கூட்டத்திலே கடலூர் துறைமுகம் வளர்ச்சி அடை சம்பந்தமாக பேசியிருக்கின்றார்கள். விரைவிலே கப்பல் போக்குவரத்து தொடங்க வேண்டும், கடலூர் துறைமுகம் வளர்ச்சி அடையும், கடலூர் துறைமுகம் வளர்ச்சி அடைவதன் மூலமாக கடலூர் மாநகரம், கடலூர் மாவட்டம் தமிழ்நாட்டினுடைய முதன்மையான மாவட்டமாக திகழும், பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று நேற்று நாடாளுமன்றத்திலே ஐயா அவர்கள் குரல் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை கைத்தட்டல் மூலமாக சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த கடலூர் துறைமுகத்தினுடைய வரலாறு மிக அருமையானது. ஒரு இயற்கையான துறைமுகம், பல நூறாண்டுகள் பழமை வாய்ந்தது. இங்கே குப்பனாரும் பரவனாறு என்கின்ற ஆறும் இங்கே சங்கமிக்கின்றது. கிட்டத்தட்ட 142 ஏக்கர் நிலப்பரப்பிலே அந்த கடலூர் துறைமுகம் அழகாக அமைந்திருக்கிறது. எத்தனை ஏக்கர்? 142 ஏக்கர் அமைந்திருக்கின்றது. மேலும் 60 அடி நீளம், 1700 அடி மீட்டர், 1700 மீட்டர் நீளமும் 60 மீட்டர் அகலத்திலும் இயல்பான துறைமுகமாக எங்களுடைய கடலூர் துறைமுகம் அமைந்திருக்கின்றது. என்ன ஒரு ஆச்சரியம் என்று சொன்னால், அண்மையிலே மத்திய அரசும் மாநில அரசும் இந்த துறைமுகத்துடைய பெருமையை கருதி பல கோடி ரூபாய் செலவிலே கப்பல் கட்டும் தளத்தினை இங்கே அமைத்திருக்கின்றார். பல கோடி ரூபாய் செலவிலே கப்பல் கட்டும் தளம். இந்த ஊருக்கு என்ன ஒரு பெருமை என்று சொன்னால், கோட்டியா இந்த ஊருடைய உயிர்ப்பு, உயிர் நாடி எங்களுடைய பாசமிகு சகோதரர்கள் மீனவர்கள் தான். அவர்கள் மீன் பிடித்தால்தான் இந்த நகரம் செழிப்பாக இருக்கும். அவருடைய வாழ்வாதாரம் உயர்ந்தால்தான் இந்த கடலூர் நகரமும் செழிப்பாக இருக்கும். அந்த வகையிலே கோட்டியா என்பது, கடலூரிலே கோட்டியா என்று சொன்னால் அது உலகமெல்லாம் புகழ்பெற்றது. அந்த அளவுக்கு தரமான நுட்பத்தோடு மிக அருமையாக கட்டுவார்கள் அந்த கோட்டியாவை. அந்த கோட்டியா கடலூர் துறைமுகத்திலே கட்டப்படுகின்ற அந்த கோட்டியா வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள் மற்றும் ஏன் அயல்நாடுகள் கூட அது செல்கின்றது. அந்த அளவுக்கு புகழ்பெற்றது கடலூர் துறைமுகத்திலே கட்டப்படுகின்ற அந்த கோட்டியா. அதன் மூலமாக வியாபார போக்குவரத்தும் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, கப்பல் கட்டும் தளத்தை இங்கே உருவாக்குகின்றார்கள். என்ன ஒரு மகிழ்ச்சி என்று சொன்னால், உருவாக்கி முடித்து விட்டார். பல்லாயிரம் கோடி செலவிலே கப்பல் கட்டும் தளம் அமைத்து முடிக்கப்பட்டது. அந்த துறைமுகம் திறந்து வைக்கப்பட்டது. அது சம்பந்தமாகத்தான் நம்முடைய நாடாளுமன்ற எம்பி குரல் கொடுத்திருக்கின்றார். விரைவிலே இங்கிருந்து ஒரு கப்பல் போக்குவரத்து தொடங்க வேண்டும். நான் அருமையான செய்தியை பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி ஒரு கப்பல் போக்குவரத்து தொடங்குகின்றார்கள். எங்கிருந்து? தமிழ்நாட்டிலே நாகப்பட்டினத்தில் இருந்து இலங்கைக்கு 150 பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஒரு கப்பல் தினந்தோறும் செல்கிறது. வாரத்தில் 7 நாட்கள் என்று சொன்னால் 6 நாட்கள் நாகப்பட்டினத்தில் இருந்து இலங்கைக்கு செல்கிறது, 150 பயணிகளை ஏற்றிக்கொண்டு. அது மட்டும் இல்லாது இங்குள்ள வர்த்தக ரீதியான, வணிக ரீதியான பொருள்களை ஏற்றுமதி செய்கின்றார்கள், அங்கிருந்து இறக்குமதி செய்கின்றார்கள்.
அது ஒரு சிறப்பான வணிக கப்பல் போக்குவரத்து, பயணிகள் கப்பல் போக்குவரத்து நடைபெறுகிறது. அந்த வகையிலே எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், கடலூர் துறைமுகம் நகரில் இருந்து சென்னை வரை பயணிகள் ஏற்றிச் செல்லும் கப்பல் போக்குவரத்தை தொடங்க வேண்டும். மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, எங்களுடைய தமிழ்நாடு வியாபாரி பேரவையுடைய வேண்டுகோளாக, எங்களுடைய தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் வேண்டுகோளாக நாங்கள் வேண்டுவது, கடலூர் துறைமுகத்திலிருந்து சென்னை வரைக்கும் ஒரு கப்பல் போக்குவரத்து தொடங்க வேண்டும். அது பாண்டிச்சேரி நின்று செல்ல வேண்டும், மரக்காணம் நின்று செல்ல வேண்டும், சென்னை சென்று அடைய வேண்டும். மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அரசுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ஆக அந்த கப்பல் போக்குவரத்தோடையே வியாபாரத்துக்கு தேவையான பொருளை ஏற்றுமதி செய்ய, இறக்குமதி செய்ய, மக்களுக்கு தேவையான பொருளை ஏற்றுமதி செய்ய, இறக்குமதி செய்ய அந்த கப்பல் போக்குவரத்து, கடலூர் துறைமுகத்திலிருந்து சென்னை வரை செல்லும் கப்பல் போக்குவரத்து எங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். முத்தாய்ப்பாக ஒரு செய்தியை சொல்ல ஆசைப்படுகின்றேன். அந்த கடலூர் நம்முடைய நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை செல்லும் பயணிகள் கப்பலுக்கு சிவகங்கை என்ற பெயரை வைத்திருக்கின்றார்கள். அந்த கப்பலுக்கு சிவகங்கை என்று பெயர் சூட்டியிருக்கின்றார்கள். எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், கடலூர் துறைமுகத்தில் இருந்து சென்னை செல்லும் பயணிகள் கப்பலுக்கு கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சியினுடைய பெயரை வைக்க வேண்டும். எல்லாருக்கும் தெரியும். கப்பலோட்டிய தமிழன், தன் வாழ்நாளெல்லாம் இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக அரும்பாடுபட்ட ஒரு தியாகி, தன்னுடைய சொத்தையெல்லாம் இழந்த தியாகி, முதன் முதலே உலகத்திலேயே கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் பிள்ளை அவர்களுடைய பெயரிலே அந்த கப்பலுக்கு அந்த பெயர் சூட்ட வேண்டும் என்பது எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய வேண்டுகோளாகும். நாங்கள் கேட்டதெல்லாம் இந்த அரசுகள் செய்து கொடுத்திருக்கின்றன. எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் மூலமாக ஒரு நிழற்குடையை இந்த கடலூர் மாநகராட்சி அமைத்து கொடுத்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்று அருமையான முறையிலே அதை பயன்பெறுகின்றார்கள். காமராஜர் சிலைக்கு ஒரு மணிமண்டபத்தை எங்களுடைய வியாபார சங்கம் சார்பாக வேண்டுகோள் விடுத்த போது நம்முடைய கடலூர் மாநகராட்சி நிர்வாகம் பெருந்தலைவர் காமராஜருக்கு மணிமண்டபத்தை ஒரு 5 லட்சம் செலவிலே கட்டி தந்தார்கள். அதுபோன்று அண்ணாவிற்கு நிழற்குடை கட்டி தந்தார்கள். ஓட்டியிருக்கின்ற காந்தி சிலைக்கு அருமையான முறையில சீரமைத்து அந்த பூங்கா சீரமைத்து தந்தார்கள். இதுபோன்று எங்கள் கோரிக்கையெல்லாம் ஏற்று அதை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதை சிறப்பாக நடத்துகிற அனைத்து அதிகாரி பெருமக்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை கூறி, இதுவும் விரைவில் நடக்க வேண்டும். இந்த கப்பல் போக்குவரத்து விரைந்து நடப்பதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே வருவார்கள், தொழில் பெருகும். கடலூர் மாநகரம் தமிழ்நாட்டிலே சிறந்த நகரமாக மிளிரும் என்று சொல்வதிலே பெருமை அடைகின்றேன். நன்றி, வணக்கம். என்ன?